வந்ததில் பனி அடைச்சிக்கிச்சு. கைஸ் வணக்கம் மக்களே, welcome back to copy paste. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோத்தகிரியில் இருக்கோங்க. ஆக்சுவலாக நம்மளோட ட்ரிப் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம்லேருந்து கோத்தகிரி வரைக்கும் தான் நம்ம ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ மேட்டுப்பாளையம்ல சரியாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா பஸ்ஸு கிடைச்சாலே போதும்டா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 மணி நேரமாகவே பஸ்ஸு கிடைக்கவே இல்லை. நம்ம வந்த பஸ்ஸு கூட என்னென்னா அது ஆக்சுவலாக 12:15 வண்டி. அதனால் அடிவாரம், அதாவது கோத்தகிரிலேருந்து இறங்கும் போது அடிவாரத்தில் வரும்போது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சான். ஸோ அந்த ரீசனால் பஞ்சர்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு வரத்துக்கு ஒரு 1:45 2 மணி ஆயிடுச்சு. ஸோ அந்த பஸ் தான் வந்துச்சு. இதுக்கு முன்னாடியே ஒரு 1.5 மணி நேரம் பஸ்ஸே வரல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த பஸ்ஸு வர வேகத்துக்காக நான் என்ன பண்ணிட்டேன், டக்குன்னு பஸ் ஏறி உட்காந்துட்டேன். அதனால் அந்த ஸ்டார்டிங் வீடியோ என்னால் எடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய பஸ்ஸில் போகும்போது பஸ் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ஒன்று உள்ளே பாட்டு போட்டுருவாங்க. ஸோ லைவ் சவுண்ட் ரெக்கார்ட் பண்ண முடியாது, நமக்கு காப்பிரைட் பிரச்சனை வந்துடும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட் சீட் கிடைக்காது. சரி, ஃப்ரண்ட் சீட் தான் கிடைக்கலன்னு பார்த்தா விண்டோ சீட் கிடைக்காது. பேக்கில் வந்தாலும் விண்டோ சீட்டுமே கிடைக்காது. ஆனால் நான் வந்த பஸ் என்னென்னா ஒரு குட்டி பஸ்ஸு சூப்பராக இருந்துச்சு, ஒரு மினியேச்சர் பஸ்ஸு மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பழைய மாடல் வண்டி தான், ஆனால் ட்ராவல் பண்ணுறது சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சீட்டு கரெக்டாக விண்டோக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சீட் கொடுத்துட்டாங்க. கேட்டால் உட்காந்துக்கலாமான்னு தாராளமாக உட்காந்துக்கப்பா அப்படின்னாங்க. உண்மையிலே செம, அவங்க டிரைவிங் பண்ணுற அந்த ஸ்கில்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ வண்டி இன்ஜின் சவுண்டு தான் டொபோ டொபோ டொபோன்னு ரொம்ப நேரம் இது இருந்துச்சுன்னு லவ் சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணவே முடியல. என்ன தான் மைக் வச்சு பேசினாலுமே சரியாக கேட்க மாட்டேன் அப்படின்ட்டுருச்சு. ஸோ அதனால் வண்டி போகிற சவுண்டு மட்டுமே அங்கே தவிர நான் அதில் பேசவே இல்லை அதிகமாக. ஸோ அந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சு, அந்த வண்டியோட பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ மறக்காமல் பாருங்கள். அண்ட் I mean video ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ஸோ ட்ரிப்புமே எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும், கிளைமேட்டுமே செம்மையாக இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு மீன்ஸ் ரொம்ப குளிராக இருக்குது அப்படிலாம் சொல்ல முடியலங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோத்தகிரியில் இருக்கேன். ஆக்சுவலாக எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஊட்டி வராங்க அப்படின்னா குன்னூர் வழியாக தான் வருவாங்க. இன்னொரு வழியுமே இருக்குது, அதுதான் கோத்தகிரி வழி. இது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஊட்டி 28 கிலோமீட்டர். ஸோ இதுவுமே ஹில் ஸ்டேஷன் தான். ஆனாலுமே வெயில் அடிக்குதுங்க, தெரியுதா? இப்படி பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். சுளீர்னு வெயில் அடிக்குது, குளிரும் பெருசாக தெரியல, லைட்டாக சிம்மில் தான் குளிர் தெரியுது, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தான் கிளைமேட் இருக்குது. இந்நேரத்தில் குளிர் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிலாம் நீங்கள் கோத்தகிரி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு நார்மலான விஷயமா தான் இருக்கும். ஸோ பாருங்கள், அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். வாங்க மக்களை வீடியோக்குள்ளே போகலாம்.
இதாங்க Mettupalayam bus stand.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இங்கே தாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
Mettupalayam bus stand தான் இருக்கும். மேட்டுப்பாளையம் பஸ்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி சரி கோத்தகிரி போகலான்னு பஸ்ஸில் ஏறிட்டோம். இந்த பஸ்ஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா இப்போது கரெக்டான டைமிங் எவ்வளோனா ஆனால் 2:15. ஆனால் ஆக்சுவலாக பஸ்ஸோட டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 12:45. 12:45 வர வேண்டிய பஸ்ஸு என்ன ஆயிடுச்சுன்னா கீழே அடிவாரம் இறங்கும் போதே பஸ்ஸில் பஞ்சர் ஆகிடுச்சான். ஸோ அந்த ஒரு ரீசனால் பஸ் லேட்டாக தான் வந்திருக்கு.
பஸ்ஸில் ஏறின உடனே ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு சீட்டில் உட்காந்துக்கலாமா அப்படின்னு கேட்டேன். பா தாராளமாக உட்காந்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டாங்க. அவங்க சாப்பிட்ட வந்த உடனே அது நம்மளோட ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகிடுங்க. மக்களே, மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரிக்கு கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மதியம் கரெக்டாக 2:20ங்க. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்மளோட ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு. வாவ், அதோ மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ரேட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே போர்டு போட்டிருக்கோம். ஸ்ட்ரைட்டாக போனால் ஊட்டி 49 கிலோமீட்ரு. அதே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா குன்னூர் வழியாக ஊட்டி போவோம், குன்னூர் 32. இதே ரைட்டில் கட் பண்ணோம் அப்படின்னா கோத்தகிரி. போர்டு தெரியுதுங்களா? சரி, கோத்தகிரி வழியாக தாங்க போக போகிறோம். ஸோ ஸ்ட்ரைட்டாக போகாமல் ரைட்டில் கட் பண்ணி போக போகிறோம்.
ரைட் எடுத்து அப்படியே நம்ம நேராக கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இருக்குங்க. ஸோ இங்கேயுமே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. நல்ல வெயில் தெரியுதுங்க. நம்ம இந்த ரூட்டில் தான் வெயில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் நம்ம மலையேற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிட்டோம். மலை தெரிய ஆரம்பிச்சிருச்சு மக்களே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மேட்டுப்பாளையம்லேருந்து ஊட்டி போகிறதுக்கு 2 வழி இருக்குங்க. ஒன்று குன்னூர் வழியாக ஊட்டி போகிறது, இன்னொன்று கோத்தகிரி வழியாக இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்ல, ஸோ இந்த வழியில் ஊட்டி போகிறது. ஸோ 2 வழி இருக்குது. நம்ம இப்போ கோத்தகிரி மலை ஏறிட்டுருக்கோம், கோத்தகிரி வழியாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷனை ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்துருங்க இந்த ட்ராவல். ஏன்னு கேட்டிங்கன்னா பனி அதிகமாக இருக்க டைமில் போனோம் அப்படின்னா அந்த மிஸ்ட்டு நம்மளை கிராஸ் பண்ணி போகும்போதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக நம்மளை ஒரு வேறு ஒரு உலகத்துக்கே கொண்டு போயிடுங்க. ஒரு தடவை நான் ஊட்டியிலேருந்து கூடலூருக்கு பஸ்ஸில் ட்ரிப்பு போகும்போது அப்படி ரோடு ஃபுல்லாக மிஸ்டாக கவர் ஆகி சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியூ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்மளால் பெருசாக அளவில் பார்க்க முடியாதுங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ மிஸ்ட் இருந்துச்சுன்னா வியூ அவ்வளோவா தெரியாது. மக்களே, ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டு வந்தாச்சு.
பா, இதுக்காகவே மலை ஏறலாங்க. பார்த்தீங்களா கார் எப்படி வந்து நிற்குதுன்னு. நம்ம ஹில்ஸ் ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்க. இதே வானம் நல்லா தெளிவாக இருக்குது, மிஸ்ஸெல்லாம் அதிகமாக இல்லை அப்படின்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது நாம் பார்க்குற வியூ கண்டிப்பாக நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம பஸ்ஸில் மூவிங்லேயே இருக்கோமா, ஸோ அதனால் நாம் பார்க்குற ஒவ்வொரு வியூவும் டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கொடுக்கும் மக்களே. இங்கே பாருங்க, பா எங்க வேறு லெவலில் இருக்குங்க அது. கோத்தகிரியிலேருந்து வருது எந்த ஒரு பஸ்ஸு? மேட்டுப்பாளையம் போகிற பஸ்ஸுங்க. இங்கேருந்து கீழே பாருங்களேன், மேட்டுப்பாளையம் ஊர் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பா, செம்ம லாங் தெரியுது பாருங்களேன். நெக்ஸ்ட்டு ஹேர்பின் பெண்டு வந்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு ஹேர்பின் பெண்டு வந்துட்டோங்க. ஸோ இங்கேயும் ஒரு சூப்பரான ஒரு டேர்னிங் இருக்க போது. போயிட்டே இருந்துச்சு. டக்குன்னு அந்த லாரி நின்று சடனாக கொஞ்சம் பின்னாடி வந்துருச்சுங்க. நல்ல வேலையை கொஞ்சம் டக்குன்னு ரிவர்ஸ் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க இந்த பஸ்ஸு ஒரு குட்டியான அழகான பஸ்ஸுங்க. நார்மலாக பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் அப்படின்னு படிக்கட்டு இருக்கும். ஆனால் இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தாங்க படிக்கட்டு இருக்குது. அதுவும் பின்னாடி லாஸ்ட்டில் தான் இருக்குது. ஸோ ஏறணுனாலும் சரி நம்ம இறங்குனாலும் சரி அந்த ஒரு வழியில் தாங்க நம்ம ஏறி இறங்கணும். டீ எஸ்டேட்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் டீ எஸ்டேட்டு வர ஆரம்பிச்சிருச்சு, ஆனாலுமே வெயில் குறையலைங்க. பட் லைட்டாக கொஞ்சம் சில்லுன்னு இருக்க காற்று வர ஆரம்பிச்சிருச்சு. மோஸ்ட்லி ஹில் ஸ்டேஷனில் இந்த மாதிரி நிறைய பஸ்ஸை பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான குட்டியான அழகான பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது எனக்கு செம்ம ஜாலியாக இருக்குது மக்களே. இந்த ட்ராவல்லையே நம்ம கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறது இந்த டூல்ஸ் தாங்க. ஸோ நம்ம காலுக்கு கீழே சீட்டு கீழே தான் இருக்குது. ஸோ காலில் இடிச்சிடுமோ அப்படின்னு பயந்துட்டே தாங்க வரேன். எப்பா கொஞ்ச நேரத்திலே பஞ்சர் போடுறதுக்காக வாங்கின இந்த டூல்ஸை எடுத்து கொடுத்துட்டாங்கப்பா. ஓ, இனிமேல் ஃப்ரீ தாங்க. இனிமேல் காலில் எதுவும் அடிபட்டுமோன்னு பயப்பட வேண்டாம்.
நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷனில் ட்ராவல் பண்ணும்போது வயிற்ற பரட்டுதுன்னு சொல்லுவாங்க, வாந்தி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு ஃபஸ்ட் டைம்னா அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா போக போக பழகிடும். அது மட்டும் இல்லாமல் நல்லா சாப்பிட்டு ஹில்ஸ் ஏறணும் அப்படின்னா சிலருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்க. அதுக்குன்னு ஹில்ஸ் ஏறும்போது சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லலை, அளவாக சாப்பிட்டு ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஊட்டி போகிறதுக்கு 2 வழி இருந்தாலும் மோஸ்ட்லி எல்லாருமே குன்னூர் வழியாக தாங்க போவாங்க. இப்போ நம்ம பஸ்ஸில் ஊட்டி போகிறோம் அப்படின்னா ஊட்டி போகிற எல்லா பஸ்ஸுமே குன்னூர் வழியாக தாங்க போகும். மேட்டுப்பாளையம்லேருந்து குன்னூர் வழியாக ஊட்டி போகிறதுக்கு 52 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும் மக்களே. இதே பார்த்தீங்கன்னா நம்ம கோத்தகிரி வழியாக ஊட்டி போனோம் அப்படின்னா இன்னும் 10 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஆகும். அதாவது அந்த வழியில் போனால் 52, இந்த வழியில் போனால் 62 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. ஸோ அதுதான் காரணமானு தெரியல. அதனால பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது குன்னூர் ரூட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த கோத்தகிரி ரூட்டில் வண்டிங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க போகுது மக்களே. இந்த ட்ராவலில் இப்போ நாம் சேட்டுப்பேட்டை வந்திருக்கோங்க. இங்கே ஒரு பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. பயணியர் நிழல் குடை, சேட்டுப்பேட்டை. இப்போ நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்க இந்த பஸ்ஸில் மேட்டுப்பாளையம்லேருந்து கோத்தகிரி போகிறதுக்கான பஸ் ட்ரிப்போட டிக்கெட் சார்ஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா. ஸோ டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. மேட்டுப்பாளையம் டு கோத்தகிரி ரூட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த அழகான ரோடை பார்க்குறதா, இல்லை இங்கே இருக்க வியூவை ரசிக்கிறதா, இல்லை பஸ் ட்ராவலை என்ஜாய் பண்ணுறதா அப்படின்னு தெரியாமல் எல்லாமே கலந்து ஒரு மாதிரி வைப்பில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்படி ஒரு அழகான ட்ராவல் பண்ணும்போது நம்மளே அறியாமல் ஒரு ட்ராவல் சாங் நம்ம மைண்டில் வந்துடும் மக்களே. அதை அப்படியே மனசுக்குள்ளேயே பாடிட்டு ட்ராவல் பண்ணுவோம். நம்ம இந்த ட்ராவலை நெக்ஸ்ட் ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு ஸ்டாப்பிங் இருக்குங்க. இந்த இடத்தோட இந்த ஊரோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பைகாரா 54 கிலோமீட்டர், கூடலூர் 82 கிலோமீட்டர், தொட்டபெட்டா 30, ஊட்டி 31, கொடநாடு 20 கிலோமீட்டர். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது. ஹில்ஸ் ஏறினதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற பெட்ரோல் பங்க் இதுதாங்க.
தவிட்டுமேடு, இந்த ஊரோட பேர் தவிட்டுமேடு. நெக்ஸ்ட்டு கைத்தலா வந்திருக்கோம். நெக்ஸ்ட்டு கைத்தலா ஹில் ஸ்டேஷனில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னாலே நம்ம அதிகமாக லைக் பண்ணுறது ஹேர்பின் பெண்டு தாங்க. மேட்டுப்பாளையம்லேருந்து கோத்தகிரி போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா 4 ஹேர்பின் பெண்டு தான் இருக்குது மக்களே. 4 ஹேர்பின் பெண்டுமே செம்மையாக இருக்கும். கோத்தகிரி ரூட்டை கம்பேர் பண்ணும்போது குன்னூர் ரூட்டில் ஹேர்பின் பெண்டு அதிகங்க. குன்னூர் ரூட்டில் பார்த்தீங்கன்னா 14 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. ஸோ இந்த கோத்தகிரி ரூட்டை ட்ராவல் பண்ணும்போது நம்ம அந்த ஹேர்பின் பெண்டை கொஞ்சம் மிஸ் பண்ணுவோம். மக்களே, இந்த பக்கம் ரைட் சைடில் ஒரு ரோடு போகுது இல்லை, ஸோ இந்த வழியில் போனோம் அப்படின்னா 3 கிலோமீட்டரில் கொணவக்கரை அண்ட் 5 கிலோமீட்டரில் தப்பக்கம்பை அப்படிங்கிற ஊர் இருக்குங்க. ஸோ இந்த மினி பஸ் போகுது பார்த்தீங்களா, இது அந்த பக்கம் தாங்க போகுது. சூரிய ஒளி பட்டு அந்த மரத்தோட நிழல் எப்படி தெரியுது பாருங்களேன். நீங்கள் பாருங்களேன் இந்த வியூவை. மக்களே, நம்ம கோத்தகிரி கிட்ட வந்துட்டோங்க. ஸோ லெஃப்டில் போனால் குன்னூர் ஊட்டி போகலாம். இதே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா கொடநாடு காட்சிமுனை போகலாங்க. ஸோ நம்ம லெஃப்டில் திரும்பி கோத்தகிரி பஸ் ஸ்டாண்டுக்கு போக போகிறோம்.
We reached Kotagiri.
ஓ, லெஃப்டில் திரும்பியுமே இங்கேயுமே 2 ரோடு இருக்குது. ஸோ ஸ்ட்ரைட்டாக போனால் குன்னூர் ஊட்டி போய் ரீச் ஆயிடலாம். நம்ம ரைட்டில் போனோம் அப்படின்னா கோத்தகிரி போயிடலாங்க. ஸோ ரைட்டில் திரும்பி கோத்தகிரி போக போகிறோம்.
மக்களே, கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா நம்ம கோத்தகிரி பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் ஆகிட்டோங்க. நம்ம தான் பஸ்ஸில் ஃபஸ்ட்டு சீட்டில் உட்காந்தோம். இப்போ இறங்கும் போது நம்ம தாங்க லாஸ்ட்டாக இறங்க போகிறோம். ஏன்னா ஸ்டெப்ஸு லாஸ்ட்டாக கடைசியில் தான் இருக்குது.
எல்லாம் இறங்கிட்டாங்க, நம்ம தான் லாஸ்ட்டாக இறங்கிட்டு இருக்கோம். காதெல்லாம் ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி இருக்கு. பனி ரொம்ப பனி இல்லை, ஓரளவுக்கு. ஆமாம், இறங்கிட்டாங்க. அதான் நம்மளோட பஸ். இந்த மாதிரி இருக்குல்ல, ஒரே ஒரு சீட்டு தான் இருக்கும். இந்த வேகத்தில்
வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டு கோத்தகிரி வந்து இறங்கிட்டோங்க. ஸோ இதுதான் கோத்தகிரி. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அடுத்து ஊட்டி போகிறதுக்கான பஸ் நிற்குது. ஆனால் பஸ்ஸு ஃபுல்லாகிடுச்சு. ஸோ சீட்டுமே எதுவுமே இல்லை. ஸோ அதனால் அடுத்த பஸ்ஸு போகலான்றக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 மணி நேரங்க. பஸ்ஸு ரொம்ப ஸ்லோவாக வந்துச்சு. செம்ம ட்ரிப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க, நல்லா பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அந்தளவு சூப்பராக ரொம்ப ஸ்லோவாக செம்மையாக ஃபீல் ஆச்சுங்க. நல்ல ஒரு எக்ஸ்ட்ரானரி ட்ரிப். ஸோ அதில் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா 2 பஸ் ஸ்டாப் இருக்குது. இங்கேருந்து ஊட்டி போகிறதுக்கு நார்மல் மினி பஸ் மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, பழனி போகிற பஸ்ஸு, பெரம்பலூர் போகிற பஸ்ஸு, அப்புறம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஸோ அந்த லொக்கேஷன் போகிற வண்டி எல்லாமே அப்படியே அந்த பக்கம் ஆப்போசிட்டில் நிற்குது. ஸோ நம்ம இந்த பக்கம் நிற்கிறோம். இங்கே தான் நமக்கு இங்கேருந்து ஊட்டி போகிற பஸ் வரும். ஸோ அந்த ஊட்டி போகிற பஸ்ஸில் ஏறி நம்மளோட அடுத்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டேட்யூன் மக்களே. அண்ட் அடுத்த வீடியோவில் நம்ம கோத்தகிரிலேருந்து ஊட்டி எப்படி போனோம், அந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் ஓகே மக்களே, பாய், see you.